குரு வாழ்க குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோன் மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்ப்பதுக்கு முன்பாக இந்த செப்டம்பர் மாத காலகட்டத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை தனி வீடியோ தொகுப்பில் கொடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோடு இந்த வீடியோ தொகுப்பு பொதுமக்களுக்காக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவான பலன்களாக இந்த விளக்கத்தை தனி வீடியோவோ கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முக்கியமான ஒரு நிகழ்வு கிரகணங்கள் தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உதயமாகுதுங்க அதாவது கிரகண காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வந்து பார்த்திங்கனாக்கா சந்திர கிரகணம் நிகழ இருக்குது அப்போ ராகுவினால் ஏற்படக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்திலிருந்து மிட்நைட்டில் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் இந்த காலகட்டம் வரலும் சந்திரகிரகணமானது அன்றைக்கி நிகழ இருக்குது இது பூரணமான சந்திரகிரகணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா முழுமையான சந்திரகிரணம் பிடிப்பட்ட காலகட்டங்கள் எப்பொழுது அப்படின்னாக்கா தொடங்கக்கூடிய காலகட்டம் ஒன்பது மணி ஐம்பத்தாறில் தொடங்கி ஒரு மணி இருபத்தாறு நிமிஷம் மிட்நைட்டில் சந்திரகிரகணமானது முடியப்போகுது அதில் முழுமையான பவர்ஃபுல்லாக அந்த கிரகணம் ஏற்படக்கூடிய காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு மணி பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரணும் முழுமையான சந்திர கிரகணமாக தெரிய போகுது இது இந்தியாவில் தெரிய போகுது இதுக்கு முன்பாகலாம் நடந்த கிரக கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா போன ஒரு இடத்துல நடந்ததெல்லாம் வெளிநாடுகளில் நடந்ததுனால நமக்கு எதுவும் பாதிப்புகள் இல்லை ஆனால் இந்த சந்திர கிரகணம் மட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் மட்டும் நம்ம இந்தியாவில் தெரியக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்க போகுது அப்போ இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த கிரகணமாக இருக்கிறதுனால பொதுமக்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்ட்டு சொல்லலாம் எப்போல்லாம் கிரகண தோஷங்கள் ஏற்பட போகுதோ எந்த இடத்தில் நிகழுதோ அதாவது எந்த நாடுகளில் நிகழுதோ அந்த நாடுகளுக்கு ஒரு சில பாதிப்புகள் வரும் இருக்குதுங்க அப்போ ராகு பகவான் கும்பத்தில் நின்று கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவோட சந்திரன் இருந்து ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமாக இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தொடங்க போகுது இது பொது மக்களுக்கு ஒரு சில பாதிப்புகளையும் கொடுக்க ஒரு சில நட்சத்திரங்களுக்கு யோகங்களும் கொடுக்க போகுது அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த நேர காலகட்டத்தில் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்குது நல்லாயிருக்கும் சந்திரகிரகணம் இரவு நேரத்தில் நடைபெறதுனால பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது மக்களுக்கு ஏன்னால் அந்த நேரத்தில் மக்கள் அனைவருமே வீட்டு உள்ளதாக இருப்போம் முக்கியமாக இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த கிரகண தோஷங்களில் கொஞ்சம் வெளியில் வந்து சுற்றி உலாவணும் அந்த கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கர்ப்பிணி பெண்கள் மட்டும் நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அதோடய கதிர்வீச்சு அதிகமாக இருக்கிறனால பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கலாம் அதனால் ம அந்த கர்ப்பிணி பெண்களுக்காகவே இந்த வீடியோ கொடுக்கணுன்ற நோக்கத்தோடு நான் இந்த வீடியோவை தொக்க கொடுக்குறேன் அப்போ இந்த கர்ப்பிணி பெண்கள் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க அன்று பகல் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்படதற்கு முன்பாக அதாவது பத்து ஒரு பத்து மணிக்கு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துக்கு தொடங்க இருக்குது பத்து மணிக்கு தொடங்குறதாகவே எடுத்துக்கலன் அப்போ அதிலிருந்து நான்கு மணி நேர காலகட்டங்கள் முன்பாகவே உணவை எடுத்துக்கொள்கிறது தான் சிறப்பை தரும் அப்போ அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் முடிஞ்சளவுக்கு பார்த்துக்குங்க தண்ணி வந்து அருந்தலாம் அந்த தண்ணியில் தர்பை புல் போட்டுவிட்டு நீங்கள் வச்சுக்கிறது நல்லாயிருக்கும் அதாவது சொல்லப்போனால் அன்று சாயந்தரம் சூரியன் அஸ்தமனமாகறதுக்கு முன்பாகவே அந்த கர்ப்பிணி பெண்கள் மற்ற எல்லாருமே உணவை வந்து அடைந்தது சிறப்பாக இருக்கும் அதுக்கு ஆறு மணிக்கு பிறகு பின் பிற பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உணவு சாப்பிடக்கூடாது அப்போ சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா சரியமான பிரச்சனைகள் ஏற்படலாம் இது சந்திரனால் ஏற்படுறதுனால உணவு சம்மந்தப்பட்ட பிரச்ச உணவினால தான் பாதிப்புகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் ஆறு மணிக்கு பிறகு எந்த ஒரு உணவுப் பொருட்களும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது அடுத்து தண்ணீர் மட்டும் வேணா த தாகம் இருந்தால் அந்த தர்பை புள்ள மட்டும் போட்டு வச்சுட்டு அந்த தர்பை அந்த தண்ணியை மட்டும் பயன்படுத்திக்கலாம் அவ்வப்போது தேவை இருந்தால் மட்டும் இல்லையில் அந்த அன்றைய நைட் முழுவதும் கொஞ்சம் அளவுக்கு எல்லா உணவுப் பொருட்களையும் தவிர்த்து கொள்வது சிறப்பை தருன்று விதிங்க வெளியில் வந்து சுற்றி உலாவதை கொஞ்சம் குறைச்சிக்கொள்வது சிறப்பை தரும் அனைத்து மக்கள்களுமே தெளிவாக சொல்ல வரங்க எல்லாருமே இப்போ வந்து நவீன காலங்கள் வந்துருச்சு இல்லைங்களா இப்போ கிரகணத்தை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு மக்கள் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வீடியோ தொகுப்புலாம் கொடுத்துருப்பாங்க சென்னைலாம் ஏற்பாடு செய்திருப்பாங்க பார்க்க இருப்பாங்க அது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்கள் மட்டும் அந்த அந்த மாதிரியான தொகுப்புகளுக்கு போகாமல் இருக்கிறதான் விசேஷத்தை கொடுக்கும் அதாவது கும்ப வீட்டில் நடக்க இருக்குது இந்த கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் புனர்பூசம் விஷாகும் மொத்தம் இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்களும் கம்பல்சரி வெளியில் வராமல் இருந்துக்குங்க கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணுமோ அதே போல் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விஷாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கர்ப்பிணி பெண்களும் அன்றைய அந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருக்கிறது தான் சிறப்பை தரும் அவர்களுக்கு முழுமையான அந்த ஏன்னா அதோட அவங்களோட ஒன்னஞ்சி ஒம்போதில் அதோடய கனெக்டிவிட்டியில் தான் இந்த ராகு கிரகஸ்த கிரகணமானது தொடங்க இருக்குது அதனால் இந்த நபர்களுக்கு மட்டும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் இவர்கள் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும் மற்ற நபர்கள் வெளியில் போகலாம் அதே போல் வயது மூத்தவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களும் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்குன்னு இருக்கிறீங்க இது அப்போ அந்த நேர காலகட்டத்தில் அந்த கிரக காரத்துவம் பெரிய லெவலில் பாதிப்பை தரா உங்களுக்கு தெரியலாம் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு அடுத்த நாற்பது நாட்களுக்கு பிறகு தான் அதோட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கிறத பார்க்க முடியும் இப்போ உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம் உணவு குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த நபர்களுக்கு வரலாம் அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த நட்சத்திரங்கள் நான் சொன்ன இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலையில் எழுந்து பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரது விசேஷத்தை கொடுக்கும் ஏன்னா ராகு கேதுவின் கண்ட்ரோலை பண்ணக்கூடிய சக்தி விநாயக பெருமானுக்கு மட்டுமே உண்டு அப்போ மறுநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி நைட்டு இந்த கிரகணம் தொடங்க தொடங்கிருக்கு செப்டம்பர் எட்டாம் தேதி என்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு குளிச்சிட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்துட்டு வந்தால் இதனால் தோஷங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி விநாயகருக்கு உண்டு ஏன்னா ராகு கேதுவின் ரெண்டு கிரகத்தையுமே அடக்கக்கூடிய சக்தி இந்த விநாயகருக்கு இருக்கிறனால அவரோட சொல்லுக்கு கட்டுப்படுறதுனால இந்த ரெண்டு இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் வழிபாடு செய்து கொள்வது மிக மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க அதே வேலையில் மற்ற ராசிக்காரர்கள் பெரிய லெவலில் பாதிப்புல எதுவும் த தடாதுன்ற விதிங்க அது இந்த கிரகணம் தொடங்கிடுச்சு அப்படின்னாவே அடுத்த அந்த இப்ப ஒவ்வொரு கிரகணமும் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் இயர்லாம் ரெண்டு மூணு கிரகணங்கள் தொடங்கினது ஆனால் இந்தியாவில் தெரியலை அதனால நமக்கு பாதிப்பு இல்லை அப்போ எந்த நாடுகளில் கிரகணம் ஏற்படுதோ அந்த நாடுகள் கிரகணம் தொடங்கி அடுத்த கிரகண தோஷங்கள் நட உண்டாகக்கூடிய காலகட்ட வரலும் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும் அப்போ ராகுவினால் இந்த நேரத்தில் தொடங்கிறதுனால கடல் சீற்றங்கள் ஏன்னா சந்திரனோட அமைப்பில் இருக்கனால நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் கடல் சீற்றங்கள் ஏற்படலாம் பூ அதாவது கடல் அலைகள் பூகம்பங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அதே போல் பார்த்திங்கனாக்கா அந்த நெ நெருப்பினால் பாதிப்பு விமான விபத்துக்கள் இது மாதிரியான ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மக்கள் அதுக்கு பின்னர் பொறுத்தீங்க அப்படின்னாக்கா முக்கியமாக அடுத்ததாக மழை காலங்களும் தொடங்க இருக்குது இல்லைங்களா மழை காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நவீனமான ஒரு நோய் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு நோய் தொந்தரவுகள் மக்களுக்கு வரதுக்கான இந்த கிரகண தோஷத்தினால மக்களுக்கு அதிகப்படியான நோய் தொந்தரவுகள் ஏற்படலாம் நீரினால் பரவக்கூடிய நோய்கள் அதிகமாக உருவாக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்போ மழை காலங்களில் மக்கள் குடி தண்ணீர்களை சுத்தமாக வச்சுக்கணும் மழை அதாவது வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய கால இருக்கக்கூடிய இடங்களாக இருந்தால் தன்னோட வீட்டை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது தண்ணி புகாத அளவில் இந்த வடிகால் வசதிகளாக ஏற்படுத்திக் கொள்வது விஷயத்தை கொடுக்கும் நான் இது சொல்லும் போது தேவையில்லாத விஷயம் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நினைப்பீங்க இதை அனுபவிக்கும் போது தான் அதோடய பாதிப்புகள் தெரியும் அதனால் இந்த கிரகண தோஷங்கள் இருக்கிறதுனால பாதிப்புகள் இருக்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய ந நன் ந நபர்களாக இருந்தால் மட்டும் தயவுசெய்து சொல்ல வரேங்க அடுத்து கரெக்டாக இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த கிரகண தோஷம் ஏற்படுது அதுலேருந்து நாற்பது மாத நாற்பது நாட்கள் அப்படின்னாவே அடுத்தது கரெக்டாக மழை காலங்கள் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கண்டிப்பாக இந்த வருடத்தில் முக்கியமாக நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் அதிகப்படியான மழைப்பதிவுகளும் சீற்றங்களும் அதிகரித்துக்கான வாய்ப்புகள் இருக்குது மக்கள் கவனமாக இருக்குங்க அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு கொடுத்துருக்கேன் மற்ற வித்தியில் எந்த இந்த வித்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது தெளிவாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கர்ப்பிணி பெண்களும் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விசாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கிரக கிரகண தோஷத்தன்று கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருங்க இரவு பார்த்திங்கன்னா ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு முடிய இருக்குது அது முழுமையான சந்திரகணம் அடையக்கூடிய காலகட்டம் பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரலும் இருக்குது இந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருங்க உணவுப் பொருட்கள் எந்த ஒரு உணவு பொருளும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் மறுநாள் காலையில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலில் போய்ட்டு விளக்கு போட்டுருந்தாவே இந்த தோஷங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வரும் விதிங்க மற்ற விதத்தில் யாருக்கும் எல்லோரும் தோஷம் கிடையாது நம்ம இந்த வீடியோ மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோ பார்த்தோம் அப்படின்னாக்கா மீனராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த மீனராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாத கிரகநிலை ஆராய்வதற்கு முன்பாக இந்த மீனராசியின் காரகத்துவம் என்ன அப்படின்னாக்கா குருவின் காரவத்துவங்க குரு பகவானோட காரவத்துவம் என்னென்னாக்கா பேர் புகழுக்காக மயங்கக்கூடிய ஒரு ராசினும் கூட சொல்லலாம் அதே நேரத்தில் தன்னை வந்து சார்ந்து ஏதாவது ஒரு உதவிகள் கேட்டால் தனக்கு இருக்குதோ இல்லையோ மற்றவர்களுக்கு கொடுத்து அதன் மூலியமாக சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னாக்கா இந்த மீனராசி அன்பர்களாக இருந்துகிட்ருப்பாங்க அப்போ தயால குணம் கொண்ட இந்த மீனராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் ஒரு கடந்த ஒரு ஆறு மாத காலகட்டங்கள் அதாவது மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதியிலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதத்தில் இருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் படிப்படியாக ஒரு சோதனைக்கான ஒரு காலகட்டம் உதயமாயிடுச்சு அதில் முக்கியமா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில தடைகள் உதயமாயிருக்குன்றதான் சொல்லணும் ஏன்னா மார்ச் மாதம் இருபத்தி தேதி தான் சனி பகவான் உங்க ராசியை வந்து தொட்டார் அப்ப ராசியில வந்து சனி பகவான் இப்போதைக்கு வக்ரத்துலேயும் வந்துட்டு இருக்கார் அப்ப ஜென்மத்திலயே இருக்கக்கூடிய சனி பகவானால ஏழரை சனியின் தாக்கத்தில் இந்த மீன ராசிக்காரர்கள் இருந்துட்டு இருக்கீங்க அப்போ ஏழு சனியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மீனராசி என்பவர்களுக்கு பல்வேறுபட்ட சோதனைக்கான ஒரு காலகட்டங்களாக இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு உதயமாகிறத பார்க்க முடியுதுங்க அதனால் இந்த மீனராசி அன்பர்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க யார்கிட்டையும் விதண்டாவாத கருத்துக்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம் உங்களோட வேலை உண்டு உங்களோட பிழப்புன்ற மாதிரி இருக்கணும் நிரந்தரமான வேலை வாய்ப்புகள் நீங்களே ஏற்படுத்தி கொள்ளுங்கள் ஒரு ஒரு வேலையில் இருந்துட்டு இந்த நேரத்துக்கு இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துக்கு நம்ம மாறிக்கலாமோ அப்படின்ற மாதிரி நீங்கள் இன்னொரு இடத்துக்கு மாறுறது கண்டிப்பாக வேண்டாம் இருக்கிற வேலையை தக்க வைத்துக்கொள்கிறதான் விசேஷத்தை கொடுங்க ஜென்மத்தில் குரு சனி பகவான் வந்துட்டார்னா ஒரு வேலையை விட்டுட்டு நீங்கள் திரும்ப வந்துட்டீங்க அப்படின்னாக்கா அடுத்த வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப பாதிப்புகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துகிட்ருக்கு அதனால வேலை வாய்ப்பு மட்டும் கொஞ்சம் விட்டுடாமல் அதை பார்த்துங்க செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து போட்டி பொறாமைகள் அதிகமாக உருவாத்துக்கான வாய்ப்பு உண்டு யார் எப்படி போனால் சரி தன் மாதிரி போட்டுங்க செய்யாத குற்றத்துக்கு நீங்க தான் செய்யுதுன்னு சொல்றாங்களா சரி போ என்ன பண்றதுன்ற மாதிரி அமைதி காத்துக்கொள்ளுங்க அது ஆண்டவனே சில நல்லது செய்வார் அப்படின்ற மாதிரி விட்டுருங்க அதை நினைச்சு நீங்க ஏதாவது எது எதிர்த்து பேசுறீங்கனாக்கா அதனால மன உளைச்சல்களும் மன சஞ்சலங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உதயமாக போகுது அடுத்து சனி பகவான் வக்ரம் பெறுறது ஒரு சில யோகத்தை கொடுக்கணுன்ற விதிங்க ஏன்னா பனிரெண்டாம் இடத்தை நோக்கி போகிற உங்கள் குடும்பத்தில் வருகின்ற டிசம்பர் மாதம் வரலும் ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்ற விதிங்க அப்போ சனி வக்ரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் வரலுங்க வெகுநாட்டில் நாட்டில் தடைபட்டு இருந்த ஒரு சில சுப நிகழ்வுகள் அதாவது மொட்டடிக்கிறது காது குத்துறது உங்கள் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் இந்த மாதிரி ஏதாவது சுப நிகழ்வுகள் இருந்தால் இந்த நேரத்தில் தான் நீங்கள் செய்ய தொடங்குவீங்க கண்டிப்பாக இந்த நேரத்தில் செய்ய தொடங்குகிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது சொல்லலாம் அடுத்த பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானை காட்டிலும் உங்கள் ராசிக்கு ராசிநாதன் சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து உங்களோட தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் வரலும் உங்களுக்கு தொழிலுக்கு எந்த விதத்துலயும் பாதிப்புகள் கிடையாது ஒரு நிரந்தரமான உத்தியோகம் உருவாயிடும் ஆனால் அந்த உத்தியோகத்தை தக்க கொள்றது தான் விஷயத்தை கொடுக்கும் இந்த நேரத்தில் தொழில் சொந்த தொழில் செய்துட்டு அந்த சொந்த தொழில ஓரளவுக்கு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் உதயமாயிடும் பொருளாதார ரீதியான ஒரு வளர்ச்சிகள் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாக விதிங்க தனியார் துறையில் வேலை செய்துட்டீங்கன்னா உங்களுக்குன்ற மதிப்பு மரியாதை கௌரவம் கிடைக்கலாம் அல்லது அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி எடுக்கிங்கன்னா நல்லா படிக்க ஆரம்பிங்க கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ளார உங்களுக்கு நிரந்தரமான அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு போல் பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறனாலையும் லக்னத்தில் உங்கள் ராசியில் சனி பவன் இருக்கிறனாலையும் வெளிநாடு வெளிமாநிலம் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகள் எடுத்தால் வெளிமாநிலம் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அடுத்தது இந்த குரு பகவானோட போய் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால மீனராசி அன்பர்களுக்கு இருக்காது உடல் ரீதியாக பாதிப்புகள் இருக்கு முக்கியமாக அடிவயிறு அடிவயிறுக்கும் கீழே மர்ம உறுப்புகளில் ஏதாவது பாதிப்புகள் இருக்கு சர்ஜரி பண்ணணும் அப்படி அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்கிறாங்கனாக்கா கண்டிப்பாக இப்பயே போய் செக்அப் எடுத்து பார்த்துக்குங்க ஏன்னா எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்த்தால் அந்த இடம் வளர்ச்சிக்கான அமைப்புகள் உருவாகும் சனிபகவான் பகவான் வேறு உடம்புல ஜென்மத்தில் இருக்கனால அது பெரிய லெவலில் பாதிப்பு கொடுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு அதனால் உடனே செக்அப் எடுத்துங்க இந்த பாதிப்புகள் மருத்துவ சர்ஜரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னாக்கா இந்த சனி நம்ச மான விநாயகப் கட்டினா பிடிச்சிக்கோங்க இன்றைய தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு முடியக்கூடிய காலகட்டம் வரையுமே சனிக்கிழமை தோறும் சாயந்தர வேலையில் ஐந்தரை மணிலிருந்து ஆறரை மணிக்கு விநாயகர் கோயிலுக்கு நல்ல நிதி தொடர்ச்சியான மீனராசி என்பவர்கள் போட்டு வந்தால் போல் வரக்கூடிய பிரச்சனைகள் விலகுன்றீங்க சாப்பிட்றதுக்கு மரமோ மறக்கணுமோ இல்லையோ சனிக்கிழமை தோறும் சனிபவானுக்கு சனியின் அம்சமான பெருமானுக்கு விளக்கு போடுறதுக்கு மறக்காமல் இருந்துட்டால் இந்த ஏழச்சனி காலகட்டங்கள் உங்களுக்கு நியூட்ரலாக போய்டுன்ற விதிங்க பெரிய அளவில் பாதிப்புகளை தராது இல்லையேல் பாதிப்புகளை கொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு இந்த குருவின் பார்வை இருக்கனால இந்த மீன ராசி என்பவர்கள் யாராவது வெளியூர் வெளிநாடுல வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பா முயற்சி எடுத்து பாருங்க வெளிநாடு தான் நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கத்தால் வெளிநாட்டில் போனீங்கன்னா அந்த நாட்டு மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்து மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த நாட்டு குடியுரிமை அங்கே அங்கேயும் செட்டில்ட் கூடிய அமைப்புகள் அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தான் அந்த தொழிலுக்கு சரியான நபராக இருப்பீங்கன்ற மாதிரி ஒரு நிரந்தரமாக அங்கே வைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்போ புகழ் கௌரவம் கிடைக்கணும்னா மீனராசி அன்பர்கள் இடம் விட்டு இடம் பெயரணும் வீரை விட்டு ஊர் மாறணும் இடம் அதேபோதில் விவரை விட்டு வெளியூர் வெளிமணில் வெளிநாட்டு போகணும் வெளிநாட்டு போக முடியாத நபர்கள் இடத்தை கொஞ்சம் மாற்றிக்கிட்டால் உங்களோட புகழ் கௌரவத்துக்கு குறைவு இருக்காது மாற்றங்கள் இல்லாமல் இருந்தால் தேவையில்லாத பிரச்சனைகளும் ஒம்பு வழக்குகளும் வரலாம் அதே போல் மீனராசி என்பவர்கள் கொஞ்சம் வண்டி வானத்தில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக பனிரெண்டாம் நோக்கி சனி பகவான் போகிறதுனால வண்டி வானத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இரவு நேர பயணங்களை குறைச்சு கொள்ளணும் வண்டி வானத்தில் இயக்கும்போது கவனக்குறைவாக ஏற்பட்டால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனால பாதிப்புகள் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு கவனமாக இருக்கு இதுக்காக வண்டி வாகன தடைகள் எதுவும் ஏற்படக்கூடாது அப்படின்றது விநாயகர் கோயிலுக்கு விளக்கு போட சொல்லியிருக்கேன் விநாயகர் கோயிலுக்கும் போயிட்டு தொடர்ச்சி சனி சனிக்கிழமை தவிர நல்லெண்ணெய் தெய்வம் போட்டிருந்திங்கன்னா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பணிபோல் போல் விலகுன்னு இருந்தீங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த வித்தியும் தோஷங்கள் பாதிக்க இந்த மாத காலகட்டத்தில் சுகஸ்தானத்திலேருந்து குருபவான் பார்க்கறதுனால வெகு நாட்டில் தடைபட்டிருந்த ஒரு திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதேபோல் குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டமும் இந்த மாதம் உதயமாகுதுங்க அப்போ கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலும் அதுக்கு தகுந்த சுப நிகழ்வுகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உதயமாகுது முயற்சி எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் நல்ல சிந்தித்து செயல்படுங்க உங்களோட சுய ஜாதத்தை குடும்ப ஜோதிடர்கள் யாருன்னு பார்த்து அவங்ககிட்ட கொடுத்து இன்னைக்கு ஏதோ எளரசனி தொடங்கி இருக்குன்னு சொல்றாங்க நான் இந்த வருடத்தில் எது செய்யணும் செய்யக்கூடாது என்னோட தொழில் என்ன சொந்த தொழிலா தனியார் துறை வேலைவாய்ப்பா அந்நிய நாடு தொடர்புகளா அப்படின்ற கேட்டு செயல்படணும் எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா எந்த திசை போகணும் அப்படின்றதெல்லாம் தெளிவான ஒரு விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க முயற்சி எடுத்தால் தோல்விகள் இல்லாமல் கொண்டுட்டு வந்துட முடியும் இன்னொரு ஐந்து வருட காலகட்டத்துக்கு சிந்தித்து செயல்பட்டால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுங்க நீங்க எடுக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சரிதான் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டுட வேண்டாம் சிந்தித்து செயல்பட பாருங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க உங்களுக்கு எந்த தோஷங்கள் பாதிக்க முடியாது சீரும் சிறப்பு இருப்பீங்க நலமா இருப்பீங்க நன்றி வணக்கம்